ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு அஞ்சு நிமிஷம் கூட இல்லாமல் நல்லா டேஸ்டியான டக்குன்னு செய்யக்கூடிய சூப்பரான ஒரு சட்னி தாங்க இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ண போகிறேன். இது ஈஸியாக டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். டேஸ்ட்டும் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. இது எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா லைக் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இது எப்படி செய்யலாம்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட் அதுக்காக ஒரு பேன் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை ஒரு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி நான் உள்ளே சேர்த்துருக்கேன். நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக இருக்கிறதுனால நான் ஒரு வெங்காயம் மட்டும் சேர்த்துருக்கேங்க. மீடியம் சைஸில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ரெண்டு மூணு கூட தாராளமாக சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுறலாங்க. நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் இதில் அஞ்சு பெரிய சைஸ் தக்காளி நல்லா பழுத்த பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதையும் நீல வாக்கில் கட் பண்ணி அதோடய உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி டக்குன்னு வதங்கணும் அப்படின்னா சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமே வச்சு வெங்காயம் தக்காளி இந்த ரெண்டையும் மட்டும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதுக்கு வந்து பூண்டு, இஞ்சி, சீரகம், மல்லி அந்த மாதிரி எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் காரத்திற்கேற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். நான் ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இன்னுமே கொஞ்சம் காரசாரமாக வேணும் அப்படிங்கிறவங்க இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கூட மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் மிளகாய்த்தூள் சேர்த்து ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சட்னி பார்த்துட்டிங்க அப்படின்னா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. செய்யறது நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லைங்களா, ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். உப்பு ஆல்ரெடி சேர்த்ததுனால உப்பு எதுவும் இப்போ சேர்த்துக்கல. தண்ணி எதுவும் சேர்க்காம லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக மல்லி இலைகள் உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட்டே போட்டு அரைக்க தேவையில்லை. இப்போ இதையும் லைட்டாக ஒரு சுற்று விட்டு எடுத்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். நான் இந்த சட்னிக்கு எப்பவுமே தாளிப்பு கொடுக்க மாட்டேங்க. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நீங்கள் லைட்டாக தாளிச்சு உள்ள சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. ஈஸியாக டேஸ்டியாக டக்குன்னு ரெடி பண்ணிட்டு இல்லைங்களா. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்ச லைக் ஷேர் பண்ணுங்கள்.